எந்த ஒரு சமூகமும் அந்த சமூகத்தை தானாக மாற்றிக்கொள்ளாத வரை இறைவன் அவர்களை மாற்ற மாட்டான் என்றது குர்ஆன் வசனம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில குர்ஆன்லயே சொல்லி இருக்குது, நாங்களாக எங்கட தலைவிதியை மாற்ற ட்ரை பண்றாத வரையில அல்லாஹு தாலா வந்து வானத்திலிருந்து ஒரு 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 கராமத்தையோ இல்லாட்டி ஒரு மோஜிசாத்தையோ இறக்கி எங்களுக்கு உதவி செய்ய போறது இல்லை, ரைட்? அந்த வகையில எங்கட இப்போது இருக்கிற நாட்டில் இருக்கிற ஆகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, என் ஃப்ரெண்ட் ஒன்று இலங்கைக்கு போனாரு, அவர் சொன்ன ஆகப்பெரிய பிரச்சனை தான் வாழ்வாதார பிரச்சனை. அன்றாடம் வாழ்றதுக்கு இருக்கிற கஷ்டம் தாங்க முடியாம இருக்குது. வெளியிலிருந்து போன எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்ப நாட்டில் இருக்கிறாக்கள் எப்படி சாதாரணமாக ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் சம்பாதிச்சு வாழ்றது எப்படி சாத்தியம்னு எங்களால விளங்க இல்லைன்னு சொல்லி எங்களுக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில உங்களுக்கிட்ட நான் சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கொள்றேன். மிக முக்கியமாக எங்கட நாட்டில் இருக்கிற ஆகப்பெரிய பிரச்சனை தான் என்னண்டா, படிக்கிறேன்டா சம்பாதிக்க தேவையில்லை, படிச்சு முடியும் வரையில, அதாவது ஓ லெவல் முடிச்சு ஏ லெவல் முடிச்சு அதுக்கு பிறகு கோர்ஸ் ஒன்று செஞ்சு கோர்ஸும் முடிஞ்சு ஜாப் தேடுற வரையில, அதாவது வாங்க வாப்பா நீங்க அரியாசனத்துல வந்து நல்ல ஜாப்ல சம்பாதிங்க வாப்பா, இல்லாட்டி கவர்மெண்ட் ஜாப் எடுத்துக்கோங்க வாப்பான்னு சொல்ற வரையில எங்கட பிள்ளைகள் சம்பாதிக்கிறதுக்கு கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளார்களான்றது வந்து கேள்விக்குறியா இருக்குது. அதாவது யாருக்கும் சம்பாதிக்கணும்ன்ற தேவையில்லை. அதே நேரம் உலகம் எந்த அளவுக்கு போகுதுண்டா, எங்கட நாட்டுல வந்து 19 வயசு 20 வயசுல தான் ஏ லெவல் முடிச்சு செகண்ட் ஷையும் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு டிகிரி முடிச்சு 25 வயசுல பாஸ் அவுட் ஆகி வந்து ஜாப் தேடும் போது இங்க மற்ற நாடுகள்ல இருக்கிற இந்தியால இருக்கிற இளைஞர்கள் 17 18 19 வயசுல டிகிரியோ டிப்ளோமாவோ முடிச்சுட்டு டெக் ஸ்டார்ட் அப்ஸ் ஸ்டார்ட் பண்ணி 22 23 வயசாகும் போது மல்டி மில்லியனேர்ஸ் ஆக மாறுறாங்க. இதுல வந்து எல்லாரும் மல்டி மில்லியனேர்ஸ் ஆகவும் இயலாது, எல்லாருக்கும் சக்சஸ் ஆக டாப் லெவல்ல சம்பாதிக்கவும் இயலாது. ஆனால் அந்தந்த குடும்பங்களை காப்பாற்றுறதுக்காக, அவர்களது குடும்பங்களின் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்காக, அவர்களது தாய் தந்தையரின் சுமையை சுமப்பதற்காக முன்னுக்கு வார எல்லா மகனும் எல்லா மகளும் நான் நினைக்கிறேன் பில்லியனேர்ஸ் ட்ரில்லியனேர்ஸ் என்று. அந்த வகையில மிக முக்கியமாக நான் பேரண்ட்ஸுக்கு ஒரு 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 மஷூராவை ஒரு அட்வைஸை நான் ஷேர் பண்ணிக்கொள்றேன். அது என்னென்றால், உங்களோட பிள்ளைகள் ஓ லெவல் முடிச்சண்டா ஏ லெவல் முடிச்சண்டா அவர்கள் அடுத்தது வந்து குடும்ப சுமையை பொறுப்பேற்கிறது. அடிப்படையாக குடும்ப சுமையே இல்லை, தன்ன சுமையை தான் சுமக்கிறதுக்காக வாவது அவர்களை பயிற்றுவியுங்கள். அவர்கள் டிகிரி ஒன்று செய்யறேன்னு இருந்தா மினிமம் மேத்ஸ் கிளாஸ் வச்சாவது, சயின்ஸ் கிளாஸ் வச்சாவது, இங்கிலீஷ் கிளாஸ் வச்சாவது, ஒன்னாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆனா ஆவண்ணா படிச்சு கொடுத்தாவது வீட்டுக்கு சமூகத்துக்கு யூஸ்ஃபுல்லான ஆளாக, ரைட்?
ப்ரொடக்டிவ் சிட்டிசன் சொல்லுவாங்க. ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மனிதராக அவரை மாத்தி எடுங்க. இப்போதைக்கு இருக்கிற பிள்ளைகள் பொறுப்பில்லாதவர்களாக, பேரண்ட்ஸுக்கு பாரமானவர்களாக, சமூகத்துல அவர்களை தூற்றப்படுறவர்களாக அல்லது உம்மா வாப்பாட கஷ்டம் விளங்காதவர்களாக இருக்கிறாங்க. அதோட முடிச்சு இந்த ஓ லெவல் ஏ லெவல்ல முடிச்சோடனே ரோட்ல சுத்திட்டு இருக்க கொஞ்சம் பார்க்கணுமே, கொஞ்சம் அவரை என்ஜாய் பண்ணட்டுமேன்னு பார்த்து இருந்துட்டு அதுக்கு பிறகு அது முடிய அங்க அந்த போதைப் பொருள் கடுமையாகின சிகரெட்டோட சுத்திட்டு இருக்கிறாரு, இல்லாட்டி வேறொரு தேவையில்லாத வேலை போதைப் பொருள் ஐஸ்ன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கிறாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வாரதுக்கு முன்னால கஷ்டம் விளங்கணும்டா அவரவரோட சுமையை அவரவர் சுமக்க வேண்டும் என்ற பொறுப்பை அவர்கள்ட்ட கொடுத்துருங்க. படிச்சு முடிச்சிட்டு தான் அந்த சுமையை சுமக்கணும்னு இல்ல. அதாவது படிச்சு முடிக்கிறன்றது வந்து டிகிரி வரையில படிச்சுட்டு தான் நான் சம்பாதிக்கணும்ன்றது இல்ல. டிகிரி முடிக்கிறதல்ல, ஏ லெவல் முடிக்கிறதே லேட். ஏ லெவலையே 19 வயசு 20 வயசுல தான் முடிக்கிறீங்க, அப்பவே லேட். நீங்க 18 வயசாகினா சம்பாதிக்க தயாராகணும்னு சொல்லி அவர்களை சொல்லி சொல்லி வளருங்க. நீங்க சம்பாரிச்சு உங்களோட பொறுப்பை எடுத்துக்கொள்ளுங்க, நீங்க உங்களுக்கு தேடிக்கொள்ளுங்க, நீங்க முன்னேற ட்ரை பண்ணுங்க, வாழ்க்கையில அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுங்க சொல்லி அவர்களை சொல்லி கொடுங்க. நீங்க டிகிரி முடிக்கிறதுக்குள்ள நீங்க ப்ராப்பரான எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஃபெயில் ஆகுங்க, பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஃபெயில் ஆகுங்க. ஆனால் ஃபெயில் ஃபாஸ்டர், ஃபெயில் சீப்பர். நீங்க அவசரமாக செய்து உங்களோட ஐடியா ஒன்று இருந்தா அதன் ஊடாக நீங்க அந்த ஐடியாவை முன்னுக்கு போடுங்க, லாஸ்ட் ஆகுங்க பரவாயில்ல. ஆனா ஃபெயில் ஃபாஸ்டர், அவசரமாக லாஸ்ட் ஆகுங்க, அவசரமாக புதுசா ஒன்றை ஸ்டார்ட் பண்ணுங்க. புதுசு புதுசாக ட்ரை பண்ற ஆட்களால மட்டும்தான் புதுசு புதுசாக அச்சீவ் பண்ணிடும். அதனால உங்களோட பிள்ளைகளை பொறுப்புடையவர்களாக, பொறுப்புடைமை உள்ளவர்களாக, வீட்டு சுமையை சுமப்பவர்களாக, உம்மா வாப்பாக்கு பாரம் இல்லாதவர்களாக, அடிப்படையில அவர்களது சுமையை அவர்கள் சுமப்பவர்களாக வாவது அவர்களை மாற்றிக்கொள்ளுங்கன்றத நான் மிக முக்கியமாக இங்க உங்களுக்கு முன்வைக்கணும்னு தான் இன்றைக்கு இந்த வீடியோ போட்டேன். என்னண்டா இந்த சைக்ளோன் தித்வாக்கு பிறகு வந்த அந்த நிலைமை, இப்ப இருக்கிற பொருளாதார நிலைமையை ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு தண்ணி, சைக்ளோன் தித்வா வந்தது, வீடெல்லாம் அடிபட்டதுன்றது ஒரு பக்கம், இந்த கடன் சுமை அல்லது வாழ்வாதார சுமையில எங்கட பேரண்ட்ஸ் வந்து இந்த அளவு மூக்கடி வரையில நிறைஞ்சி அதிலிருந்து மிதந்து கொள்ளவும் முடியாம அமிழ்ந்து கொள்ள முடியாம தாண்டு போவாங்களாண்டு பயத்துல பிள்ளைகள்ட பொறுப்பை சுமந்து கொள்ள முடியாம கஷ்டத்துல இருக்கிறாங்க. நானும் ஒரு பேரண்ட், எனக்கு இந்த நிலைமை வந்தா, எந்த பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கான நிலைமை வந்தா எப்படி இருக்கும்ன்ற பயம், ஆதங்கம், அதனூடாக அந்த பெற்றோர்களினுடைய அந்த மனசுட வலி, அவர்கள் பொறுப்பு சுமக்கும் பொறுப்பு, அது எனக்கு விளங்குறன்றதுனாலையும் ஏண்ட பேரண்ட்ஸ் என்ன வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ அதை விட இன்றைக்கு இருக்கிற பேரண்ட்ஸ், இன்றைக்கு தனி ஒரு ஆளாக சம்பாதிக்கிற வாப்பா, தனியாளாக கஷ்டப்படுற வாப்பா இல்லாம கஷ்டப்படுற உம்மா, பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது எனக்கு தெரியும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ போடுறேன். எனவே உங்களோட பிள்ளைகளை பொறுப்புடையவர்களாக வளருங்க. அது நான் அது அட்வைஸாக சொல்றேன், அதோட ஒரு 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 நல்லுபதேசமாக சொல்றேன். உங்களோட பிள்ளைகள் கட்டாயம் ஏ லெவல் முடிச்சா அடுத்தது பொம்பளை புள்ளையாக இருந்தாலும் சரி ஆம்பளை புள்ளையாக இருந்தாலும் சரி வீட்டு பொறுப்பு சுமையை ஏற்றுக்கொள்ற அளவுக்கு தயாரானவர்களாக அவர்களை வளருங்க. அதுக்கு வந்து அடிப்படையாக வீட்டு பொறுப்பே அல்ல, அடிப்படையில அவர்களோட பொறுப்பையாவது அவர்கள் சுமக்கிறதுக்கு அவர்களுக்கு பொறுப்புடையவர்களாக வளருங்க. நீ வந்து படிக்க தேவையில்ல, வாப்பா கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை இல்லை, ஒரு தனியாளாக 5-6 பேரை வீட்டுல 4-5 பேரை வீட்டுல சமாளிக்கிறன்றது இன்றைக்கு சாத்தியம் இல்லாத நிலைமையா போயிருக்குது. இன்றைக்கு 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிற ஆட்கள் கூட ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறதாகவும் மாசம் மாசம் மேனேஜ் பண்ணிக்கொள்ள கஷ்டமாக இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதனால ஒரே வழி வீட்டுல இருக்கிற இன்கம் ஏர்னர்ஸை கூட்டுறது. எத்தனை பேர் வீட்டுல சம்பாதிக்கிறாங்கன்றத அந்த நம்பர்ஸை கூட்டுறது, அவரவரோட பொறுப்பை அவரவர் சுமக்கிறது. இன்றைக்கு வயசு ஒரு பிரச்சனையே இல்லை, இன்டர்நெட் இருக்குது, இன்றைக்கு ஆன்லைன்ல ஒர்க் பண்ணலுமான இருக்குது. பொம்பளை புள்ளியாக இருந்தாலும் வெளியே போய் சம்பாதிக்க வேண்டிய தேவையில்லை, வீட்டிலிருந்து சம்பாதிக்கலுமான எவ்வளவு வழிகள் இருக்குது, ஹலாலாக சம்பாதிக்கலுமான வழிகள் இருக்குது. எனவே இந்த வழிகளை தேடி அதனூடாக சம்பாதிக்கிறதுக்கு நாங்களும் சில முன்னெடுப்புகளை செஞ்சு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில வீட்டுல பொறுப்புடையவர்களாக மாறுறதுக்கு உங்களோட பிள்ளைகள் எடுங்க. நீங்க பிள்ளைகளாக இருந்தா நான் உங்களுக்கு கதைக்கிறேன், வீட்டுல இருக்கிற பொறுப்பை உங்களோட பொறுப்பை நீங்க சுமக்கிறதுக்கு தயாராகுங்க. 18 வயதாகினா 19 வயதாகினா ஏ லெவல் முடிச்சா இது போற ஃபன்னா கொஞ்ச நாளைக்கு இருப்போமே இல்ல, உங்களோட பொறுப்பு ஸ்டார்ட் ஆகிட்டு நீங்க அந்த வயசுல நீங்க போடுற அடித்தளம் தான் நீங்க எந்த அளவு டிசிப்ளின்டான எந்த அளவு சிறப்பான ஒரு இடத்துக்கு 30 வயசுல 32 வயசுல போக போகிறீங்கன்றத அடித்தளம் இடுது. அந்த வகையில இந்த அடித்தளத்தை சரியா போட்டுக்கொள்ளுங்க. நீங்க இளம் சகோதரர்கள், இந்த சகோதரர்கள் நாளைய விருட்சங்கள் அல்ல, நீங்க you are living in the future. நீங்க அந்த ஃபியூச்சர்ல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. நாளைக்கு நீங்க பெரிய ஆளாக வாரதல்ல, நீங்க பெரிய ஆளாக வர வேண்டிய நாளை இப்பொழுது இருக்கின்றதுன்றதை மறக்காதீங்க. சகோதரர்களே சகோதரிகளே, இது உங்களுக்கான இன்வைட். நீங்க ரெடி என்றால் நாங்களும் உங்களுக்கு உதவி செய்ய ரெடி. ரெடியாக இருங்க. உங்களோட பேரண்ட்ஸுக்கு பொறுப்பாக பாரமாக இல்லாம பொறுப்புடைமை உள்ளவர்களாக இருக்கிறதுக்கு தயாராகுங்க. மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.